நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
இத்தனை வருடங்கள் தவம் புரிந்தால் ஒருவன் மனித நிலையிலிருந்து தெய்வ நிலை பெறுவான். மூடன் அந்த அசுர மகன் கீழ்நிலைக்கும் கீழே செல்கிறான். விரோதத்தீ வீண் அகந்தை அவன் அப்பாவைப் போல அச்சமூட்டுகிறான்.
யாரை பற்றி பேசுகிறீர்கள் மன்னவா?
துர்ஜயன் மைந்தன் பைரவன், வேறு யார்?
என்ன எழுதினான் அவன்?
இதிலே எழுதியிருக்கிறான் அந்த பைரவன், இளவரசி வைஷ்ணவியை கரம் பற்ற.
வைஷ்ணவியை கரம் பற்றவா?
ஆ,
பகைவனை நம்பவே முடியாது. வாழ்ந்தவரை பகைவனாயிருந்த துர்ஜயனின் கொடுமைகளை மறப்போமா? யாரை ஏமாற்றுகிறான் அவன்?
இல்லை மகாராணி, பழைய பகைமையில் மைந்தன் துர்ஜயனை போலவே ஆரம்பிக்கிறான். வெறியை மறைக்க கல்யாண நாடகத்தை எழுத்திலே எழுதி அனுப்புகிறான்.
வாளெடுத்தவன் வாழ்க்கை துணை கேட்கும் போது ஆழ்ந்து சிந்திப்பது அவசியம் அண்ணா.
சிந்திப்பது வேறு கதை. யாரை கேட்கிறான் அந்த பகைவன் மகன்? இது போர் அல்ல,
எப்படி? என்ன நிபந்தனை?
மடல் என்ற பேர் இதற்கு. இதில் இருக்கின்ற எழுத்துக்கள் இளவரசி வைஷ்ணவியை நான் அவன் கரம்பற்ற கொடுக்காதிருந்தால் போர்க்குணம் படைத்த அவன் வேறறுக்க வருவானாம்.
இதன் அர்த்தங்கள் என்ன?
அரக்கனுக்கு அர்த்தங்களா? துர்ஜயன் என்ற விஷவித்தின் விளைச்சல் தானே. வேறு எப்படி இருப்பான்? வஞ்சத்தால் வலைவிரிக்கிறான். எழுத்திலே திருமணம், திருமணம் என்ற பெயரிலே அதிரடி.
ஏற்ற முடிவெடுக்க ஏன் இன்னும் சிந்திக்கிறீர்கள்?
மகாராணி விஜயா, வைஷ்ணவி ஒரு தேவி. அந்த தேவி பைரவன் என்ற பாவிக்கு கொடுப்பது கற்பனையிலும் நடக்காது. இதற்கு பதில் எழுதுவேன் முகத்தில் அடித்தது போல. பைரவனுடன் வைஷ்ணவியின் திருமணமானது ஒருபோதும் நடக்காது.
அவன் வைஷ்ணவியை தர மறுத்து விட்டான் என்றால் இனி அடுத்த கதை. திருமண ஊர்வலம் போகாதென்றால் போர்வலம் இங்கே புறப்பட போகிறது.
கூடாது மைந்தா, கூடாது. பூமாலைகளையும் பிணமாலைகளையும் ஒன்றாக பார்க்காதே. திருமணம் அல்லது போர்க்களம் என்ற நிபந்தனை அது ஒழுங்கல்ல. வாழ்முனையில் வாழ்க்கை அமைப்பது போல.
பெற்ற தாயே, தாம் மீண்டும் மீண்டும் சமாதான புறாவாக பேசுவது வீரமுள்ள பிள்ளையை அவமதிப்பது போலிருக்கிறது. தாங்களா என்னை பெற்ற தாய்?
பைரவா!
தாம் ஒரு அச்சப்பிறவி, வீரப்பிள்ளையை பெற்றெடுத்தும் திராணி இல்லாதவர்.
பைரவா! தன் மாதாவை இப்படி பேசுவதா உனக்கு அழகு? தாயான எவளும் அச்சப்பிறவி அல்ல. மாதா என்பவள் தான் பெற்ற பிள்ளைக்கு துன்பம் நேர்ந்ததென்றால் துடிப்பாள், துவண்டு அழுவாள்.
அந்த மாதாவை உன் போன்ற சூர பிள்ளையை பெற்றவளை கோழை என பேசுவது சரியா பைரவா?
கோபம் வருவதேன் வீரமாதாவே? காளை ஒருவன் போர்க்குணத்துக்கு தடை போடுவது முறையா?
ஏனெனில் நான் ஒரு பெண்ணன்றோ? தாயின் முதற் கடமை பெற்றெடுத்தல், பெற்றதை பேணி வளர்த்தல். உன் குணம் ஒரு பெண்ணின் கடமையை தடுத்து வளர்ச்சியை கெடுத்து வீழ்த்துவது.
ஆ, பெண் வீழத்தான் வேண்டும். அவளுடைய வீழ்ச்சி என் அன்பு தந்தையை சாகடித்தவளின் வீழ்ச்சி. நான் ராஜா ரத்னாகரரின் வீழ்ச்சியை விரும்புகிறேன். அது நடக்கின்ற வரை நான் மிருகத்தை விட கொடூரமானவன்.
இல்லை மகனே, இல்லை. நீ வீழ்ச்சியின் விளிம்பிற்கே போய் நிற்பதை காண எனக்கு சக்தி இல்லை. காண சக்தி இல்லை மகனே, காண சக்தி இல்லை.
சேனாதிபதி.